வீட்டில் ஏதாவது கோளாறு என்றால் குலதெய்வத்துக்கு பொங்கல் வைத்தால் சரியாகிவிடும் என்று கூறுகிறார்களே, அது சரிதான். தலை எழுத்தையே சரி செஞ்சிருது பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனை ஏற்பட்டாலும் உடனே குடும்ப தெய்வம் உள்ள கோயிலுக்கு சென்று பொங்கல் வைத்து பூஜை செய்வது போல ஒரு பழக்கம் தமிழக மக்கள் பலரிடமும் பரம்பரையாக இருந்து வருகிறது. இதனை நவீன அறிவியல், சமூக மரபுகள் என பல கோணங்களில் விளங்கும் முயற்சிகள் இருந்தாலும் ஜாதக சாஸ்திரத்தின் அடிப்படையில் இதற்கான காரணம் வியப்பூட்டும் வகையிலும் ஆன்மீக ரீதியிலும் உள்ளது. நம்முடைய ஜாதகத்தில் பனிரெண்டு பாவங்கள் இருக்கின்றன. இதில் ஐந்தாவது பாவம் மிக முக்கியமானது. இதனை பூர்வ புண்ணிய பாவம் என்று அழைப்பதற்கு காரணம், நாம் கடந்த பிறவியில் செய்த புண்ணியங்களின் விளைவுகள் இந்த பிறவியில் எவ்வாறு அனுபவிக்கிறோம் என்பதை குறிக்கிறது. அதாவது நாம் இந்த பிறவியில் சந்திக்கும் உயர்வு, இழிவு, அதிர்ஷ்டம், துன்பம் போன்றவை எல்லாம் அந்த ஐந்தாவது பாவத்தின் பலனை பொறுத்தே அமைகின்றது. அதே ஐந்தாவது பாவத்தில்தான் நம் குடும்ப தெய்வத்தையும் சுட்டிக்காட்டும் குறிப்புகள் இருக்கின்றன என்று பல ஜோதிடர்கள் கூறுகின்றனர். அதனால்தான் நம்முடைய குடும்ப தெய்வம் என்பது வெறுமனே மரபு வழிபட்ட ஒரு விஷயமல்ல, அதுவே நம்முடைய பூர்வ ஜென்மத்தின் புண்ணியங்களை சார்ந்தும் அவற்றை சீர் செய்யும் வழியுமாக இருக்கிறது. நாம் கடந்த பிறவியில் செய்த பாவங்களை தள்ளி கொடுக்க அல்லது அந்த புண்ணியங்களை மேலும் வலுப்படுத்தும் வகையிலும் குடும்ப தெய்வ வழிபாடு முக்கிய பங்கு வகிக்கிறது. பலர் வாழ்க்கையில் எதையாவது இழந்த பிறகு அல்லது எதிர்பாராத துன்பம் வந்த பிறகுதான் தங்கள் குடும்ப தெய்வத்தை தேடி செல்கிறார்கள். ஆனால் அந்த மரபு வழிபாடே நாம் வருகின்ற காலங்களில் எதிர்கொள்ள வேண்டிய துன்பங்களை குறைத்து பலவிதமான நன்மைகளை ஈர்க்கும் பாலமாக செயல்படுகிறது. அதனால்தான் வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனை வந்ததும் உடனே குடும்ப தெய்வத்திற்கு சென்று பொங்கல் வைத்து வழிபட வேண்டும் என்பதற்கு பின்னால் இவ்வளவு ஆழமான காரணம் இருக்கும். அதிலும் குறிப்பாக பொங்கல் வைத்து பூஜை செய்வது என்பது நம் நன்றி உணர்வை காட்டும் ஒரு சிறந்த ஆன்மீக கருமமாகும். அப்படி உணர்ந்தபடி மனதார வாழ்த்து நல்கும் பொழுதே நம்மை சுற்றி இருக்கும் எதிர்மறை சக்திகள் விலகி நன்மைகள் நம்மை அணுக தொடங்குகின்றன. இது ஒரு வகையில் நம் ஜாதக பாவங்களையும் நேர்மாறாக்கும் ஒரு ஆன்மீக முயற்சி என்பதில் சந்தேகமில்லை.
போய் பொங்கல் வைக்கிறோமே, அது ஏன்? நீங்க வைப்பீங்களா? உங்க குலதெய்வம் கோயில்ல சக்கரை பொங்கல் வைக்கிற வழக்கம் உண்டா உங்களுக்கு? என்ன பிரச்சனை வந்தாலும் குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்கல் வைன்னு சொல்றோம்ல, என்ன பிரச்சனை வந்தாலும் முதல்ல போய் குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் வச்சுட்டு வா. ஏன் வைக்கிறோம் தெரியுமா? ஏன் வைக்கிறோம் சொல்லுங்க பாப்போம். நான் சொல்றேன் உங்களுக்கு. நான் அந்த ஜோதிடம் படிச்சதுனால சில விஷயங்கள் தெரியும், அதனால சொல்றேன். ஏன் தெரியுமா குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் வைக்க சொல்றோம்? ஜாதகத்துல பன்னெண்டு கட்டம் இருக்கு. அஞ்சாவது கட்டம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். உங்க தாத்தா செஞ்சது, தாத்தாவுக்கு தாத்தா செஞ்சது, போன ஜென்மத்துல நீங்க செஞ்சது, இதெல்லாம் தான் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. அதே அஞ்சாவது கட்டம் குலதெய்வத்தை குறிக்கும். இப்ப இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போன ஜென்மத்துல நம்ம புண்ணியமே சேர்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மள கஷ்டப்படுத்தும். எப்படி கஷ்ட